ஹலோ காய்ஸ், இந்த காலகட்டத்துல சொந்த வீடு வாங்குறதுன்றது எல்லாரோட கனவு இருக்கும். அதுவே ஒரு காட்டுக்கு நடுவுல யாருமே இல்லாத இடத்துல உங்களுக்கு இலவசமா வீடு கட்டி கொடுத்தா நீங்க அந்த வீட்டுக்கு குடியேறுவீங்களா? இப்போ நான் காட்ட போற இந்த வீடியோவை பாத்தீங்கன்னா சொந்த வீடு வாங்குறதுக்கே யோசிப்பீங்க. புது வியூவர்ஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹெட்ஃபோன்ஸ் எடுத்து உங்க காதுல மாட்டிக்கோங்க. ஏன்னா இந்த வீடியோ ரொம்பவே த்ரில்லிங்கா இருக்க போகுது. வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இந்த பதிவு எங்கே எடுக்கப்பட்டதுன்னு சரியா தெரியல. ஆனா ஒரு பெண் இந்த பதிவை சோஷியல் மீடியால அப்லோட் பண்ணிருக்காங்க. அந்த பதிவுல அவங்க சொன்னது என்னன்னா, அவங்க கொஞ்ச நாள் முன்னாடி தான் காடுகளுக்கு இடையில இருக்கிற ஒரு வீட்டுக்கு குடி வந்ததாவும், குடி வந்த கொஞ்ச நாள்லயே ராத்திரி ஆனா வீட்டுக்கு வெளியே ஏதோ வினோதமான சத்தம் கேக்குதுன்னோ, அந்த சத்தத்தால சரியா தூங்க முடியலன்னோ அந்த பதிவுல சொல்லியிருந்தாங்க. நாள்கள் போக போக இரவு நேரத்துல யாரோ வீட்டுக்கு வெளியே நடமாடுற மாதிரி அவங்க பார்த்திருக்காங்க. சில நாளுக்கு அப்புறம் அவங்க வீட்டு கதவுல ஒரு கேமராவை ஃபிக்ஸ் பண்றாங்க. கேமராவை ஃபிக்ஸ் பண்ண மறுநாள் காலையில அந்த லேடி அந்த கேமரால பதிவான வீடியோவை பார்த்து ரொம்பவே ஷாக்காக இருக்காங்க. அந்த வீடியோல வெள்ளை கலர் ட்ரெஸ் போட்ட ஒரு பெண் உருவம் அங்கும் இங்குமா நடந்து போனது பதிவாகி இருந்துச்சு. இது மனிதனா இல்ல வேற ஏதாவதுமா? இத பத்தி உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. இப்ப நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிற போட்டோ ஆயிரத்து தொள்ளாயிரத்தி இருபதுல எடுத்ததுன்னு சொல்றாங்க. ஒரு ஃபேக்டரியில வேலை பார்க்கிற பெண்கள் எல்லோரும் ஒன்னா உட்கார்ந்து போட்டோ எடுத்திருக்கிறாங்க. நீங்க நினைக்கலாம், இந்த போட்டோல அப்படி என்ன அமானுஷ்யம் இருக்குன்னு. ஆனா இந்த போட்டோவை நல்லா உத்து பாத்தீங்கன்னா, அதாவது ரைட் சைடுல உள்ள பெண்ணோட தோள்பட்டை மேல ஒரு கை இருக்கிறத உங்களால பார்க்க முடியும். அந்த கை அதே ஃபேக்டரியில இறந்து போன ஒரு பெண்ணோட ஆவியா இருக்கலாம்னு சிலர் சொல்றாங்க. அந்த காலகட்டத்துல இந்த போட்டோவை யாரும் பெருசா கவனிக்கல. பல வருஷம் கழிச்சு தான் இந்த போட்டோல இப்படி ஒரு மர்மம் இருக்குன்னு தெரிய வந்துச்சு. இந்த போட்டோல இருக்கிறது ஒரு ஆவியா? உங்க தாட்ஸ் என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிற பதிவு ரெண்டாயிரத்தி பதினஞ்சாவது வருஷம் ஒரு சின்ன பையன் சைக்கிள் ஓட்டும் போது அவங்க அம்மாவால ரெக்கார்ட் செய்யப்பட்ட பதிவு. இந்த வீடியோல அந்த சின்ன பையன் சைக்கிள் ஓட்டும் போது அவனுக்கு பக்கத்துல உள்ள பில்டிங் மேல உள்ள ஜன்னல் கண்ணாடியில ஒரு பெண்மணி அந்த சின்ன பையனை பாத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி அந்த வீடியோல பதிவாகி இருந்துச்சு.
அந்த பெண்மணி பார்க்கறதுக்கு இந்த காலத்து பெண் மாதிரி இல்லாம அந்த காலத்து பெண் மாதிரி உடை அணிஞ்சிருக்கிறது அந்த வீடியோல நல்லாவே தெரியுது. இது ஏதோ கிராஃபிக்ஸ் செய்யப்பட்ட பதிவுன்னு நீங்க நினைச்சாலும் பத்து வருஷத்துக்கு முன்னாடி உள்ள மொபைல் கேமரால இந்த மாதிரி கிராஃபிக்ஸ் செய்யறதுக்கு சுத்தமா வாய்ப்பே இல்ல. அந்த வீடியோ எடுத்த பெண் அந்த வீடியோல அந்த பெண்மணி இருக்கிறத பார்க்கவே இல்ல. ரொம்ப நாள் கழிச்சு யதார்த்தமா அந்த வீடியோ பார்க்கும்போது தான் இப்படி ஒரு நிகழ்வு நடந்திருக்குன்னு அந்த பெண்ணுக்கு தெரிய வந்துச்சு. அந்த பெண்ணோட கணவர் இதை பத்தி போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு. ஆனா போலீஸ் இந்த விஷயத்தை அந்த கம்ப்ளைண்ட்டை எடுத்துக்கவே இல்ல. அதுக்கப்புறம் இந்த கம்ப்ளைண்ட்டை ஒரு பாராநார்மல் இன்வெஸ்டிகேட்டர்ட்ட கொண்டு போனாங்க. அந்த இன்வெஸ்டிகேஷன்ல தெரிய வந்தது என்னன்னா, அந்த வீடியோல உள்ள பெண்மணி அமெரிக்காவை சேர்ந்த நடன கலைஞர் இசடோரா என்பது தெரிய வந்துச்சு. இசடோரா பதினாலு செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் வருஷம் பிரான்ஸ்ல தான் வீட்டில இருந்து ஒரு மேடை நிகழ்ச்சிக்கு தன்னுடைய கார்ல போகும்போது அவர் அணிஞ்சிருந்த நீண்ட சால்வை அவரோட கார் பின் சக்கரத்துல சிக்கி கழுத்து நெரிக்கப்பட்டு பரிதாபமாக இறந்தார். இந்த வீடியோல பார்க்கும்போதே தெரியும் அந்த பெண் அந்த காலத்து உடை அணிஞ்சிருக்கிறது. அது மட்டும் இல்லாம இதை இன்வெஸ்டிகேட் பண்ண பாராநார்மல் இன்வெஸ்டிகேட்டர் இது இசடோரான்னு அடிச்சு சொல்றாங்க. இதை பத்தி உங்க கருத்து என்னன்னு காமெண்ட்ல சொல்லுங்க.
ஓகே காய்ஸ், இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். இனி அடுத்த ஒரு த்ரில்லிங்கான வீடியோல பார்க்கலாம். மறக்காம நம்ம சேனலுக்கு லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.